அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நமது நீடூர் நெய்வாசல் நாலாவது பீச்சூர் ஜஹபரியால் மகளார் திருமணம் சீர்காழி பைபாஸ் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய அருமையான இயற்கை சூழல் அமைந்திருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் நடந்தது. அவருடைய
அருமையான சூழல், அருமையான மண்டபம் அமைத்திருக்கிறார்கள்.
ஈரோடு செல்வ பாக்கியம் துவாவுடன் Nidur Abuayman.
பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த திருமணம் இடையே நடந்தது என்று. இந்த திருமண மண்டபம் சீர்காழி சிதம்பரம் பைபாஸ் ரோட்டின் நடுவில் அமைந்திருக்கிறது.
சில கடைலாம் இருக்குது.
அருமையான இயற்கை சூழலாக இருக்கிறது. பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கு. வாழ்த்துக்களும் துவாவும் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா மணமக்களுக்கு நீண்ட ஆயுளை தருவானாக, குழந்தை செல்வத்தை தருவானாக, ஈரளவு செல்வ பாக்கியம் அனைத்தும் தருவானாக என்ற துவாவுடன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சீர்காழி பைபாஸில் ஒரு அருமையான கல்யாண மண்டபம். நாங்கள் நீடூர்லேருந்து ஒரு பொண்ணு வச்சு கல்யாணத்துக்கு வந்தோம். நல்ல காற்றோட்டமான ஒரு மண்டபம், பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. புதுசாக கட்டியிருக்காங்க. எடுங்க, மூணு நாள் எடுங்க அப்படியே.
வீடியோ கையில எடுக்காம.
ஏன் இருக்குன்னு நல்லா பீடா ரவுப்பு நிறைய எடுக்கிற ரவுப்பு.